அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் 3 வார்த்தைகள் கொண்ட ஒரு தமிழ் திரைப்படம் கலைந்திருந்தது. அது கொஞ்சம் பேசினால் என்ன என்ற திரைப்படம். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: நீண்டது தச்சன், குறைந்தது கருமான். தச்சன் மரவேலை செய்பவன். அவன் மரத்தை துண்டுகளாக அறுத்து வேலை செய்பவன். அதனால் தச்சனுக்கு மரம் நீளமாக இருக்க வேண்டும். ஆனால் கொல்லனோ இரும்பை காய்ச்சி அடித்து நீளமாக்கி வேலை செய்பவன். கொல்லனுக்கு இரும்பு சின்னதாக இருக்க வேண்டும். அவரவர் வேலையை பொறுத்துதான் தேவைகளும் இருக்கும். ஒன்று போல் இருத்தல் ஆகாது. அதாவது ஒருவரை பார்த்து ஒருவர் ஒப்பிட்டு கொள்வது சரியல்ல என்பதனை சொல்வதே நீண்டது தச்சன் குறைந்தது கருமான் என்ற பழமொழி. இன்றைய தகவல் பார்க்கலாமா? 4 மூக்குகள் உடைய உயிரினம் நத்தை. வயிற்றில் 4 பகுதிகள் உள்ள உயிரினம் மாடு. இறால் மீனுக்கு இதயம் தலையில் உள்ளது. இன்றைய புதிர். இங்கே ஜெயகாந்தன் அவர்களின் சிறந்த புதினம் ஒன்று கலைந்துள்ளது. சேர்த்து கோர்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. புதிரின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் 3 வார்த்தைகள் கொண்ட ஒரு தமிழ் திரைப்படம் கலைந்திருந்தது. அது கொஞ்சம் பேசினால் என்ன என்ற திரைப்படம். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: நீண்டது தச்சன், குறைந்தது கருமான். தச்சன் மரவேலை செய்பவன். அவன் மரத்தை துண்டுகளாக அறுத்து வேலை செய்பவன். அதனால் தச்சனுக்கு மரம் நீளமாக இருக்க வேண்டும். ஆனால் கொல்லனோ இரும்பை காய்ச்சி அடித்து நீளமாக்கி வேலை செய்பவன். கொல்லனுக்கு இரும்பு சின்னதாக இருக்க வேண்டும். அவரவர் வேலையை பொறுத்துதான் தேவைகளும் இருக்கும். ஒன்று போல் இருத்தல் ஆகாது. அதாவது ஒருவரை பார்த்து ஒருவர் ஒப்பிட்டு கொள்வது சரியல்ல என்பதனை சொல்வதே நீண்டது தச்சன் குறைந்தது கருமான் என்ற பழமொழி. இன்றைய தகவல் பார்க்கலாமா? 4 மூக்குகள் உடைய உயிரினம் நத்தை. வயிற்றில் 4 பகுதிகள் உள்ள உயிரினம் மாடு. இறால் மீனுக்கு இதயம் தலையில் உள்ளது. இன்றைய புதிர். இங்கே ஜெயகாந்தன் அவர்களின் சிறந்த புதினம் ஒன்று கலைந்துள்ளது. சேர்த்து கோர்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. புதிரின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.